முதல்ல என்னோட வயசு எழுபத்தெட்டு.
எழுபது.
நான் வந்து மூணு ஜென்ரேஷன் பார்த்து வந்தவன்.
ம்.
என்னோட ஜென்ரேஷன், என் பையன் ஜென்ரேஷன், இப்போ என் பேரன் ஜென்ரேஷன்.
ஓ.
தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இந்த ஹிந்தி எதிர்ப்புங்கிறது ரொம்ப தீவிரமாக இருந்தது.
ம். ம்.
அன்னைக்கு இருந்த நிலைமை வேற, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கிற நிலைமை வேற.
ம். ம்.
இன்னைக்கு கம்ப்ளீட்டாக எல்லாமே குளோபலைஸ் ஆயிடுது.
ம்.
நம்ம தமிழ்நா தமிழ் மக்கள் அமெரிக்கால இருந்து ஆரம்பிச்சு ஆஸ்திரேலியால இருந்து அஹ், யூரோப்ல இருந்து எங்க வேணா போய் குடியிருக்காங்க நம்ம ஜனங்கள்.
ம். ம். ம்.
அதே மாதிரி இந்தியாலையும் நம்ம தமிழ் ஜனங்கள் எல்லா ஸ்டேட்லயும் குடியிருக்காங்க.
ம். ம்.
எல்லா ஸ்டேட்லயும் அவங்க அச்சீவ் பண்றாங்க.
ம்.
அதே மாதிரி மற்ற ஸ்டேட் மக்களும் நம்ம ஸ்டேட்ல வந்து வேலை பார்க்குறாங்க.
ம்.
ஸோ மொழிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, it's only communication.
ம்.
அது வந்து அந்த ஒரு மொழி வரக்கூடாது, இந்த மொழி வேணும் அப்படின்னு சொல்லக்கூடாது.
ம்.
நம்ம இந்த மொழினால நமக்கு ஏதாவது நன்மை இருந்தால் பத்து மொழி வேணாலும் கற்றுக்கலாம்.
ம்.
நமக்கு வேண்டாம்னா ஒரு மொழியும் கற்றுக்க வேண்டாம்.
ம்.
It depends, ஒவ்வொருத்தருடைய நிலைமையை பொறுத்தது, ஒவ்வொருத்தருடைய ரெக்குவயர்மெண்ட்டை பொறுத்தது.
ம்.
இப்போ நம்ம இப்போ என்ன விட்டுருங்க, எனக்கு எழுபத்தெட்டு வயசு, எனக்கு வந்து இனிமேல் கற்றுட்டாலும் சரி கற்றுக்காட்டாலும் சரி, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸே சொல்கிறேனே.
ம். ம்.
என்னோட அறுபத்தேழுல எனக்கு ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன் இப்போ.
ம்.
அது அந்த ஹிந்தி எஜுகேஷன்லாம் வர வரைக்கும் நான் ஹிந்தி படிச்சுட்டு இருந்தேன்.
ம்.
அது வந்ததுக்கப்புறம் ஹிந்தியை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ம்.
இன்னைக்கும் நான் I'm business man, retire ஆயிட்டேன்.
ம்.
இன்னைக்கும் பிஸ்னஸ் நார்த் இந்தியா போனால் எனக்கு அது ஒரு மைனஸ் பாயிண்டாக தான் இருக்கு.
ம். ம்.
எனக்கு ஹிந்தி ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தா என் பிசினஸ் எவ்வளவோ டெவலப் பண்ணியிருப்பேன்.
ம்.
ஏன்னா ஹிந்தி தெரியாததுனால தமிழ்நாட்டுக்குள்ளேயே குண்டு ஜெட்டில் குதிரை ஓட்டிட்டு இருக்கேன்.
ம்.
எனக்கு I was deprived, எனக்கு அந்த உரிமை மறுக்கப்பட்டது.
ம்.
பரவாயில்ல, என்னோட காலம் முடிஞ்சு போச்சு.
ம்.
அடுத்த என்னோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு அந்த காலம் முடிஞ்சு போச்சு. என்னோட அடுத்த ஜென்ரேஷன் இந்தியாவிலே இல்லை, அமெரிக்கா போயிட்டாங்க. அதனால அவங்களுக்கு இதை பத்தி கவலை இல்லை.
உங்க ஜெனரேஷன்லாம்
போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்க. தமிழ்நாட்டுல இருந்து ஒரு பிரச்சனை இல்லை, அவங்க அமெரிக்கா போயிட்டாங்க.